நலவாரியங்களுக்கு ஆபத்தான தொழிலாளர்களுக்கு விரோதமான நான்கு தொகுப்பு சட்டங்கள் நடைமுறைக்கு உத்தரவு வழங்கிய மோடி அரசை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, தமிழக கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கம், கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில இளைஞரணி பொருளாளர், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி குரூஸ் முத்து பிரின்ஸ் தலைமை தாங்கினார். சியுஎஃப் மாவட்ட செயலாளர் கூட்டமைப்பு சந்திரகுமார் வரவேற்புரை ஆற்றினார். மேற்கு மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன், மேற்கு மாவட்ட செயலாளர் முருகன், வடக்கு மாவட்ட தலைவர் ராஜா, மத்திய மாவட்ட செயலாளர் ஆனந்த்ராஜ், சியுஎஃப் மாவட்ட தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர்கள் முத்துலட்சுமி, ஆறுசாமி, சிஆர்ஐசி வடக்கு மாவட்ட தலைவர் சிவகுமார், மத்திய மாவட்ட தலைவர் அருள்தாஸ், கிழக்கு மாவட்ட தலைவர் அழகிரி, வடக்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ், மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ், மண்டல செயலாளர் அர்ஜுன் ஸ்ரீதர், மண்டல பொருளாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக மாநில தீர்மான குழு செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் துவக்கி வைத்தார். சியுஎஃப் மாநில பொதுச் செயலாளர் கவிஞர் குரு நாகலிங்கம், மாநில பொருளாளர் லயன் பி கே ஆறுமுகம், மாநில அமைப்பு செயலாளர் சி வி அழகு, சிஆர்ஐசி மாநில இணை செயலாளர் பொறியாளர் ஆர் ராஜதுரை, கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கம் மாநில துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் Rajendran, Kavitha, Padma, Ashok, Ramakannan, Williams, Jose, Poornima, Anand, Karthik, Vinodhini, Maheswari, Kamar Basha, Cruz Mary, Pandian, Bharathraj, Parvez, C R I C மாவட்ட நிர்வாகிகள் கவியரசு, ஹரிஹரன், சின்னசாமி, ஜான், கலையரசன், சிவகாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.